Welcome back. இது உங்கள் New World of Education Zoology YouTube channel. Good morning everyone. Today we will see about unit 7th one, முட்டை படலங்கள், எக் மெம்பரேன்ஸ். அதுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணி போகலை, அது எக்ஸாமுக்கு போகிறவங்க டவுட் கேட்குறதுனால அதை நம்மளால் அவாய்ட் பண்ண முடியாது. ஸோ அவங்களுக்கு கொஞ்சம் டவுட்டர் டாப்பிக்காக இருக்கிறத இப்போ இடையில இடையில இன்சர்ட் பண்ணி தான் ஆகணும். ஓகேவா? அந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து இடையில இது மாதிரி வேறு யூனிட் போட மாட்டோம். அது வரை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நம்ம தேர்ட் யூனிட்டில் வந்து ப்ரோகேரியாட்டிக் செல்ஸ் பார்த்தோம். அடுத்து யூகேரியாட்டிக் செல்ஸ் வந்து அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். பட் இப்போ வந்து அந்த டவுட்டு கேட்டவங்களுக்காக இதை வந்து நம்ம போட்டுடலாம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அண்ட் ஆல்சோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் போடுங்க. அண்ட் ஆல்சோ தமிழ் மீடியம் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது படிக்கிறவங்க இருந்தால் அவங்களுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள், ஹெல்ப்பாக இருக்கும் அவங்களும் படிக்கிறதுக்கு. அண்ட் கமெண்டில் உங்களோட கமெண்ட் என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லுங்கள். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை படலங்கள் அப்படின்னா முட்டையை சுற்றி உள்ள பிளாஸ்மா படலம் தான் வந்து இந்த முட்டை படலத்தை வந்து உருவாக்குது. ஓகேவா? முட்டையோட அந்த எக் மெம்பரினை யார் வந்து செக்ரேட் பண்ணுறாங்க அப்படின்னா பிளாஸ்மா படலம் தான் வந்து செக்ரேட் பண்ணுது. இந்த முட்டை படலங்களை வந்து த்ரீ டைப்ஸாக நம்ம வந்து த்ரீ டைப்ஸான படலங்கள் வந்து காணப்படுது. ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா முதல் நிலை படலம், இரண்டாம் நிலை படலம், மூன்றாம் நிலை படலம் அப்படின்னு சொல்லி மூன்று படலங்களாக வந்து பிரிக்கிறாங்க. த்ரீ மெம்பரின்ஸாக வந்து பிரிக்கிறாங்க. முதல் நிலை படலம், இரண்டாம் நிலை படலம், மூன்றாம் நிலை படலம். இப்போ முதல் நிலை படலம் இந்த பிரைமரி மெம்பரின்ஸில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து அண்ட செல்களால் சுரக்கப்படுற உருவாக்கப்படுற படலம். அண்ட் ஆல்சோ இதில் பார்த்தோம்னா இம்மெச்சூராக இருக்கும்போது மியூக்கோபாலிசாக்கரைடு வந்து அதிகமாக இருக்கும். அதோட இந்த உணவு இருக்குது இல்லையா, அதில் கரு உணவுல பார்த்தோம்னா மியூக்கோபாலிசாக்கரைடு வந்து அதிகமாக இருக்கும். சாரி, இந்த படலங்களில் வந்து மியூக்கோபாலிசாக்கரைடான படலங்களாக இருக்கும். அதே வந்து அது நல்லா டெவலப் ஆக மெச்சூர் ஆனதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த லேயர்ஸ், இந்த மெம்ப்ரேன்ஸ் வந்து பார்த்தோம்னா அதிக அளவு மியூக்கோ புரோட்டீனாக வந்து உருவாகி அதனால ஆக்கப்பட்ட படலமாக ஆயிரும். ஏன் அப்படின்னா மியூக்கோ பாலிசாக்கரைடை விட மியூக்கோ புரோட்டீன் வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஸோ இந்த படலங்கள் என்ன செய்யும்னா ஸ்டார்டிங்கில் வந்து கொஞ்சம் மிருதுவாக இருக்கும், அதே போக போக ஹார்டாயிரும். அது காரணம் இந்த மியூக்கோ புரோட்டீன் இருக்கிறது தான். ஓகேவா? அப்போ ஆரம்ப நிலையில மியூக்கோ பாலிசாக்கரைடும் அதுக்கப்புறமா முதிர் உயிரியாக மாற மாற என்ன ஆகுது, முதிர் எக்கா அந்த அடல்ட் எக்கா மாற மாற மியூக்கோ புரோட்டீனும் அதிக அளவு மாறி வந்துடுது. அண்டு இரண்டாம் நிலை படலங்கள்னா நுண்பை செல்கள், அண்டத்தை சுற்றிலும் இருக்கிற செல்கள் நுண்பை செல்கள்னு சொல்லுவோம். அந்த செல்களால் உருவாக்கப்படுறதுனா இந்த இரண்டாம் நிலை படலங்கள். இது எப்படி இருக்கும் அப்படின்னா நீர் புகாத கடினமான ஓடா வந்து இருக்கும். ஓகேவா? நீர் இது வந்து முதல் நிலை படலங்கள்னா டிரான்ஸ்பரண்டாக இருக்கும், ஒளி உட்புகக்கூடியதாக இருக்கும். ஆனால் இரண்டாம் நிலை படலம்னா நீர் உட்புகாத கடினமான ஒரு படலமாக வந்து இருக்கும், நுண்பை செல்களால் உருவாக்கப்படுது. அண்டு மூன்றாம் நிலை படலம் அப்படின்னா இது வந்து எக்கு வந்து நல்லா மெச்சூர்டாகி அது வெளில வரும்போது அந்த அண்டநாள வழியாக வெளில வருது. ஓகேவா? அந்த கொலாய்டல் சப்ஸ்டன்ஸ் இருக்கிறதுனால அது என்ன செய்யுதுன்னா முட்டை வந்து அந்த அந்த அண்ட நாளம் வழியாக வெளில வரும்போது அப்போ சுரக்கப்படுற படலம் தான் இந்த மூன்றாம் நிலை படலம். ஓகேவா? இது வந்து தற்காலிகமானது. அந்த டைம்ல மட்டும் முட்டை வந்து வெளில வரும்போது மட்டும் சுரக்கப்படுற படலம் இந்த மூன்றாம் நிலை படலம். ஸோ இதுதான் வந்து இந்த முதல் நிலை, இரண்டாம் நிலை, மூன்றாம் நிலை படலங்கள். இப்போ என்னென்னலாம் முதல் நிலை படலம் இருக்கு, என்னெல்லாம் இரண்டாம் நிலை படலம் இருக்கு, என்னெல்லாம் மூன்றாம் நிலை படலம் இருக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ முதல் நிலை படலம் அது சொல்லும்போது அதுக்கு எக்ஸாம்பிள் பார்த்தோன்னா விட்டலின் படலம், சோனா ரேடியேட்டா, சோனா பெலுசிடா, ஜெல்லி உறை, இதெல்லாம் முதல் நிலை படலங்கள்னு சொல்கிறோம். விட்டலின் படலம், சோனா ரேடியேட்டா, சோனா பெலுசிடா, ஜெல்லி உறை. அதே இரண்டாம் நிலை படலம்னா கைட்டின் ஓடு அண்ட் கோரியான், இது ரெண்டையும் இரண்டாம் நிலை படலம்னு சொல்கிறோம். மூன்றாம் நிலை படலம்னா அல்புமின், கடல் கன்னியின் பை, ஓட்டுப்படலம், சுண்ணாம்பு ஓடு, கூடு, இதெல்லாம் வந்து மூன்றாம் நிலை படலம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். இதை ஒன்று ஒன்றா பார்ப்போம். ஃபஸ்ட்டு முதல் நிலை படலங்களில் ஃபஸ்ட்டு வந்து விட்டலின் படலம். இது எதில் காணப்படுதுன்னா ஆம்ஃபிபியன்ஸ்லையும் பேர்ட்ஸ்லையும் இருவாழ்விகள்லையும் பறவையிலையும் காணப்படுது. ஒளி ஊடுருவுற ஒரு டிரான்ஸ்பரண்ட் மெம்பரேனா வந்து இது இருக்கும். ஓகேவா? அண்டு இது வந்து முதல் நிலை படலம்ங்கிறதுனால பிளாஸ்மா படலத்துக்கு அடுத்தாப்புல இருக்கும். பிளாஸ்மா படலம் தான் உருவாக்கும். அந்த பிளாஸ்மா படலத்தோடு நல்லா ஒட்டி காணப்படும் இந்த விட்டலின் படலம். அண்டு சோனா ரேடியேட்டா, அடுத்தது படலம் என்னன்னா சோனா ரேடியேட்டா. இது வந்து எதில் இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா பாலூட்டியோட இளம் ஊசைட்டில். இது பார்த்தோம்னா இருவாழ்வி பறவையில் முதல் நிலை படலத்துக்கு விட்டலின் படலம்னு சொல்கிறோம். அதே பாலூட்டி, சுறா, எலும்பு மீன்லலாம் சோனா பெலிசு ரேடியேட்டா வந்து முதல் நிலை படலமாக இருக்குது. பேர் வந்து வேறு வேறையாக இருக்குது ஒவ்வொரு உயிரிலையும். ஓகேவா? ஆனால் படலம் முதல் நிலை படலம் தான், பேர் மட்டும் வேறு வேறையாக இருக்கும். அதுக்கு தகுந்தாப்புல கொஞ்சம் டிஃப்ரென்சியேஷன் இருக்கும். சோனா ரேடியேட்டானா ஊசைட்டை சுற்றி வரிகள் காணப்படுறதுனால சோனா ரேடியேட்டா, ரேடியேட்டானா வரிகள், வரிகள் காணப்படுறதுனால தான் இந்த பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. சோனா ரேடியேட்டான்னு பேர் வச்சாங்க அப்படின்னு. அண்டு பாலூட்டிகளோட இளம் ஊசைட்டில் வந்து மேமல்ஸ் வந்து அந்த ஊசைட் வந்து சின்னதாக இம்மெச்சூராக இருக்கும்போது என்ன இருக்குது அப்படின்னா அந்த சோனா ரேடியேட்டா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டு சுறா, எலும்பு மீன், ஊர்வன இதுலையும் இந்த சோனா ரேடியேட்டா தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேவா? அப்போ இந்த சோனா ரேடியேட்டா அப்படிங்கிறது என்னன்னா ஊசைட்டை சுற்றி வரிகள் காணப்படுறதுனால பெயர் பெற்றது. அண்டு பாலூட்டியில இளம் ஊசைட்டுங்கிறத மைண்ட் பண்ணிக்கோங்க. பாலூட்டியோட இளம் ஊசைட் அண்ட் சுறா, எலும்பு மீன்லாம் காணப்படுது. அண்டு நெக்ஸ்ட்டு சோனா பெலிசிடா. சோனா பெலிசிடா எதில் வந்து முதல் நிலை படலமாக இருக்குன்னா இப்போ நம்ம பார்த்தோம் பார்த்தீங்களா, பாலூட்டியோட இளம் ஊசைட்டில் சோனா ரேடியேட்டா. அதே முதிர் ஊசைட்டியா இருந்துச்சு அப்படின்னா பாலூட்டியோட முதிர் ஊசைட்டில் பார்த்தா சோனா பெலுசிடாவாக மாறிடுது. ஓகேவா? சோனா பெலுசிடா அப்படின்னு சொல்கிறோம்.
முதிர் உயிரிகளில் சோனா ரேடியேட்டாவுக்கு பதிலாக இது உருவாகுது. அதை ரீப்ளேஸ் பண்ணிட்டு, சோனா ரேடியேட்டாவை ரீப்ளேஸ் பண்ணிட்டு இந்த சோனா பெலுசிடா வந்து உருவாகுது. இது பாலூட்டியோட முதல் முதிர் ஊசைட்டில். அண்டு ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, மியூக்கோ பாலிசாக்கரைடு வந்து கொஞ்சம் ஃபஸ்ட்டு இளம் உயிரியாக இருக்கும்போது அதிகமாக இருக்குது, அப்புறமா மியூக்கோ புரோட்டீன் வந்து அதிகமாகிருதுன்னு. அதே மாதிரி தான் இங்கேயும் என்னென்னா சோனா ரேடியேட்டா இளம் உயிரியில் இருக்குது, சோனா பெலுசிடா முதிர் உயிரியாக ஆனதுக்கப்புறம் சோனா பெலுசிடாவாக மாறிடுது. அதே மாதிரி மியூக்கோ பாலிசாக்கரைடாக இருக்கிறது மியூக்கோ புரோட்டீனாக வந்து மாறிடுது, அதிகளவு மியூக்கோ புரோட்டீனாக மாறிடுது. இது வந்து ஒன் டைம் பிஜிடிஆர்பி கொஸ்டின். நான் அடிக்கடி இந்த பிஜிடிஆர்பி கொஸ்டின் சொல்லும்போது எதெல்லாம் சொல்கிறேனோ அதை கொஞ்சம் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து டெவலப்மெண்டல் பயாலஜியை பொறுத்தவரை கண்டிப்பாக கொஸ்டின் வந்து எப்போதுமே ஒரு இன்டைரக்ட் கொஸ்டின் வரவே வராது. ஏன்னா இந்த டாப்பிக்கே கொஞ்சம் வேகாக இருக்கும். அதனால வந்து இதுலேருந்து எப்போதுமே டைரக்ட் கொஸ்டின் தான் இதுவரை வந்திருக்கு. ஸோ இதை வந்து நம்ம நடத்துகிறத கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. இல்லை அதுக்கு தேவையான நோட்ஸ் வேணும்னா எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க, அவ்வளோதான். புக்லையோ வேறு ஏதோ மெட்டீரியலை வச்சு வந்து பார்த்துக்கோங்க கண்டிப்பாக. ஆனால் கேட்குற கொஸ்டின் பார்த்தோம்னா அதுக்கு ரிலேட்டடாக தான் வரும். And also maximum direct question தான் இருக்கும் என்விரான்மெண்ட் இந்த சாரி டெவலப்மெண்டல் பயாலஜியை பொறுத்தவரை. அண்டு இது ஒன் டைம் பிஜிடிஆர்பியில் கேட்ட கொஸ்டின், பாலூட்டின் முதிர் ஊசைட்டில் காணப்படுற அந்த முதல்நிலை படலம் என்னென்னா சோனா பெலிசிட்டா. ஓகேவா? அண்டு ஜெல்லி உறை. ஜெல்லி உறை எப்படின்னா முதுகெலும்பெற்ற உயிரி, கடல் அர்ஜின் இதுல எல்லாம் வந்து அந்த முதல்நிலை படலத்துக்கு பேர் என்ன சொல்கிறோம்னா ஜெல்லி உறை அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஜெல்லினாலே நம்மளுக்கு தெரியும், ஒரு கொலாய்டல் சப்ஸ்டன்ஸாக இருக்கும். அந்த முட்டை வந்து தண்ணியில் ஒட்டிக்கிறதுக்கும் வேற ஒரு ஏதோ பசை மாதிரி ஏதோ ஒரு இடத்துல ஒட்டிக்கிறதுக்கும், அண்ட் ஆல்சோ இந்த உறை வந்து தண்ணியை அப்சர்வ் பண்ணிட்டு நல்லா பெருகி நல்லா ஊதி போயிருக்கிறதுனால என்ன செய்யும்னா அந்த முட்டைக்கு பாதுகாப்பெல்லாம் கிடைக்கும் இந்த ஜெல்லி உரையால். ஓகேவா? இது எதுல எல்லாம் இருக்குன்னா முதுகெலும்பெற்ற உயிரி, கடல் அர்ஜினில் இருக்கு. அடுத்தது இரண்டாம் நிலை படலங்கள். இரண்டாம் நிலை படலங்கள் அப்படின்னு சொன்னோம்னா ரெண்டு இருக்கு. அதுல கைட்டின் ஓடு அண்டு கோரியான். கைட்டின் ஓடு அப்படின்னா கடினமான ஓடாக இருக்கும். அண்டு பூச்சிகள், அசிட்டியா, சைக்ளோஸ்டோமோட முட்டையை சுற்றிலும் இந்த இரண்டாம் நிலை படலம் வந்து இருக்கு. இரண்டாம் நிலை படலம் அப்படின்னு சொல்லும் போதே நம்ம வந்து ஃபர்ஸ்ட்ல சொல்லியிருந்தோம், இது நீர் புகாத கடினமான ஓடு அப்படின்னு. எக்ஸாம்பிளை கேட்டால் கண்டிப்பாக பூச்சிகளுக்கான எக்ஸாம்பிள் முட்டையோட ஓடு என்ன அப்படின்னு தான் கேட்பாங்க. அது வந்து கைட்டின் ஓடு. ஓகேவா? அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பூச்சிகளோட முட்டையை வந்து கைட்டின் ஓடு. அந்த அசிடியா சைக்ளோஸ்டோம்கள்லையும் அதோட எக் வந்து மெம்பரேன் வந்து இரண்டாம் நிலை மெம்பரேன் என்னன்னா கைட்டின் ஓடுன்னு சொல்கிறோம். அண்டு கோரியான். கோரியான்னா இது நுண்பை செல்கள் தான் ஃபர்ஸ்ட். இது இந்த இரண்டாம் நிலை படலங்களை சுரக்கிறது யாருன்னா நுண்பை செல்கள்னு சொன்னோம். இந்த நுண்பை செல்கள் வந்து விட்டலின் படலம், முதல்நிலை படலமான விட்டலின் படலத்தை சுத்திலும் இந்த கோரியான சுரக்குது. அப்படி ஒரு படலம் இரண்டு முதல்நிலை படலமான விட்டலின் படலத்தை சுத்தி இரண்டாம் நிலை படலத்தை வந்து சுரந்துச்சு அப்படின்னா அதுக்கு பேர் கோரியான்னு சொல்கிறோம். எக்ஸாம்பிள் வந்து அசிட்டியா. ஓகேவா? அசிட்டியாவில் வந்து கைட்டின் ஓடு இருக்குது அண்டு கோரியானாவும் இரண்டாம் நிலை படலம் செயல்படுது. அண்டு முன்முனையில் வந்து மைக்ரோஃபைல் அப்படிங்கிற ஒரு போர் வந்து ஒரு துளை வந்து இருக்கும் எக்கோட முன்முனையில். ஓகேவா? அண்டு நெகட்டிவ் என்ன நெகட்டிவ் கொஸ்டின்னா இருவாழ்வி ஊர்வன பறவைகளில் இந்த கோரியான் படலம் வந்து இல்லை. ஓகேவா? அதை மைண்ட் பண்ணிக்கோங்க. இந்த இருவாழ்வி ஊர்வன பறவைகளில் வந்து இரண்டாம் நிலை படலமான கோரியான் படலம் வந்து கிடையாது. அண்டு பாலூட்டியில் வந்து வெளிப்புற கரோனா ரேடியேட்டாவும் உட்புற தீக்கா கிரானுலோசாவும் வந்து இணைந்து வந்து இந்த இரண்டாம் நிலை படலத்தை உருவாக்குது. ஓகேவா? பாலூட்டியில் வந்து இரண்டாம் நிலை படலம் என்ன செய்யுது அப்படின்னா ஏற்கனவே சொல்லியிருந்தோம், பாலூட்டியோட முதிர்ந்த அந்த இள உயிரியாக இருக்கும்போது கரோனா ரேடியேட்டா தான் வந்து என்னவா இருக்கும்னா அதோட படலமாக முதல்நிலை படலமாக இருக்கும் அப்படின்னு. அந்த முதல்நிலை படலமான கரோனா ரேடியேட்டாவும் உட்புற தீக்கா குரோனுலாசாவும் இணைஞ்சு இரண்டாம் நிலை படலத்தை உருவாக்குது அப்படின்னு வந்து சொல்றாங்க. எதுலன்னா பாலூட்டியில. அடுத்து மூன்றாம் நிலை படலம். மூன்றாம் நிலை படலம் வந்து அல்புமின் உறை. ஃபர்ஸ்ட் வந்து அல்புமின் உறை. இருவாழ்விகளில் இருக்கிற மூன்றாம் நிலை படலத்தை வந்து நம்ம அல்புமின் உறை அப்படின்னு சொல்கிறோம். இது வந்து ஒரு ஜெல்லி உறை மாதிரி இருக்கும். 3 லேயர்ஸாலான ஒரு ஜெல்லி உரையாக இருக்கும். இது வந்து என்ன செய்யும்னா ஜெல்லி உரைனாலே நீரை வந்து உறிஞ்சிரும். உறிஞ்சி ஊதி போயிட்டு அந்த அப்படி ஊதி போகிறதுனால அந்த எக்குக்கு ஸ்பேஸ் கிடைக்கும் உள்ள. ஸோ பாதுகாப்பு கொடுக்கும். அண்ட் ஆல்சோ வந்து அந்த கொத்தா அப்படியே இப்போ நம்ம தவளையோட எக்கெல்லாம் பார்த்தோம்னா அப்படியே கொத்து கொத்தா இருக்கும் தண்ணி மேலே மிதந்துக்கிட்டு. அப்போ அது மிதக்கிறதுக்கும் சரி, அந்த அது வந்து ஒட்டிக்கிட்டு கொத்தா இருக்கிறதுக்கும், இல்லையே ஏதோ ஒரு செடியையோ இந்த தண்ணி ஊரத்தில் இருக்கிற ஏதோ ஒரு புற்செடிகளையோ என்ன செய்யும்னா ஒட்டிரும். அந்த ஒட்டி அட்டாச்மெண்ட்டுக்காகவும் அண்ட் அதெல்லாம் வந்து ஒரு ப்ரொடெக்ஷனுக்காகவும் தண்ணியிலே மிதக்கிறதுக்காகவும் இந்த ஜெல்லி லைக்கான இந்த அல்புமின் உறை வந்து ஹெல்ப் பண்ணுது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு கடல் கன்னியின் பை. இது நடத்தும் போதே சொல்லி இருந்திருக்கேன், ஷார்க் நடத்தும் போது கடல் கன்னியின் காசு பைன்னு சொல்லியிருக்கோம். இந்த 4 பக்கமும் என்ன இருக்குன்னா ஒரு சுருண்ட அமைப்பாக இருக்கும். ஓகேவா? இது என்ன செய்யுதுன்னா இது மூன்றாம் நிலை படலம் அப்படின்னு சொன்னோம்னாலே அண்டை வந்து அண்ட நாளம் வழியாக முட்டை இறங்கும் போது தான் சுரக்கப்படுற படலம்னு சொல்லுவோம். ஸோ அண்ட நாளத்தில் உள்ள ஓட்டு சுரப்பினால சுரக்கப்படுற படலம் தான் இந்த கடல் கன்னியின் பைன்னு சொல்கிறோம். இது வந்து இந்த சுருண்ட 4 முனையும் வந்து செடியில் அந்த எக் வந்து ஒட்டு வெளியிடப்பட்டதும் ஒட்டிக்கிறதுக்காக இந்த 4 முனையிலையும் இந்த சுருள் சுருளாக வந்து உள்ள அமைப்பு ஹெல்ப் பண்ணுது. அண்டு ஓட்டுப்படலம், அல்புமின் ஓட்டுப்படலம்னு சொல்கிறோம். இது ஊர்வன பறவைகளில் வந்து இருக்கக்கூடிய படலம். இது பார்த்தோம் அப்படின்னா வெள்ளைக்கரு, நம்ம அல்புமின்னாலே வெள்ளைக்கருவை தான் சொல்கிறோம். அதில் என்ன இது காம்போனன்ட்ஸ் இருக்குன்னா 85% வாட்டர் இருக்குது, 15% இந்த அல்புமினும் ப்ரோட்டீனும் இருக்குது. ஓகேவா? இந்த அல்புமின் ஓட்டு படலத்துக்குள்ளே என்ன இருக்குன்னா 85% வாட்ரு அண்டு 15% அல்புமின் ப்ரோட்டீன் வந்து இருக்குது.
இதுதான் வளர்கிற உயிரிக்கு வந்து என்னென்னா ஊட்டம் கொடுக்கும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியும் ஆல்ரெடி. அல்புமின்னா வெள்ளைக்கருன்னு சொல்லுவோம். அண்டு இரு பக்கமும் வெண்திரி போல செயல்பட்டு அண்ட செல்லை மையத்தில் வைக்க உதவும். இதில் ஒரு பார்ட் வந்து இருக்குது. இந்த அல்புமின்ல என்ன ஆகும்னா, இந்த அல்புமின் வந்து முட்டை நல்லா மெச்சூர்ட் ஆனதுக்கப்புறம் பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு அமைப்பில் வந்து உருவாகும். அதில் இதுக்கு பேர் வந்து வெண்திரி, சலாசா அப்படின்னு சொல்லுவோம். இதுவும் பிஜிடிஆர்பியில் கேட்ட கொஸ்டின். இந்த வெண்திரிக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டிருந்துச்சு. அல்புமின்ல இருக்கிற வெண்திரி. இதோட வேலை என்னன்னா, அந்த அண்ட செல் மையத்தில் இருக்கிறது அந்த பக்கமும் இந்த பக்கமும் போக விடாமல் கரெக்டாக சென்டரில் நிறுத்துறது தான் இதோட வேலை. இதுக்கு பேர் வந்து சலாசா அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஓகேவா? இது வந்து அல்புமின்ல தான் வந்து இருக்குது. அண்டு இது இல்லாமல் ஓட்டுப்படலம் அப்படின்னு சொல்கிறோம். ஓட்டுப்படலம்னா அது கெரட்டினால ஆக்கப்பட்டதாக இருக்குது. அண்டு சுண்ணாம்பு படலம் இருக்குது. சுண்ணாம்பு படலம்னாலே கால்சியம் கார்பனேட்டாலே ஆக்கப்பட்டது தான். ஸோ இந்த முட்டையோட ஓடு, வெளியில் உள்ள ஓடு வந்து எதனால ஆக்கப்பட்டது அப்படின்னா கால்சியம் கார்பனேட்டு, அது சுண்ணாம்பு ஓடு. அண்டு அந்த ஓட்டில் என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா 7000 நுண் மைக்ரோபோர்ஸ், நுண் துளைகள் வந்து அதில் இருக்குது. அந்த மூச்சு அந்த உள்ள உள்ள அண்டசெல் வந்து ரெஸ்பிரேஷன் பண்ணுறதுக்காக இதில் பார்த்தோம்னா துளைகள் வந்து நிறையா இருக்குது. 70,000 நுண் துளைகள் வந்து காணப்படுது. அண்டு நெக்ஸ்ட் பார்த்தோம்னா முட்டைக்கூடு அப்படின்னு சொல்கிறோம். இந்த முட்டைக்கூடு எதுலலாம் இருக்குன்னா மெல்லுடலிகள், சுறாமீன் இதுலலாம் பார்த்தோம்னா முட்டைக்கூடு வந்து மூன்றாம் நிலை படலமாக வந்து இருக்குது. ஸோ இதுதான் இந்த முட்டை படலங்கள், எக் மெம்பரேன்ஸ் வந்து இவ்வளோதான். இது கண்டிப்பாக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு கேட்குறேன், நினைக்கிறேன். அதனால் நெக்ஸ்ட்டு இந்த டவுட்டு டாபிக் எக்ஸாம் வர்ற வரை தான். அதுக்கப்புறம் வந்து நம்ம கண்டினியூவாக நம்ம யூனிட் வைஸ் தான் போவோம். ஓகேவா? அவங்களுக்கும் கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால. ஸோ இது வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். அண்ட் ஆல்சோ நெக்ஸ்ட் இன்னொரு டாப்பிக்கில் வந்து நம்ம மீட் பண்ணுவோம். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.